வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள், உயிருக்குள்ளாக தெய்வமே அறிவாக இருக்கிறது என்று விளக்கி காட்டுவதுதான் அகத்தவ பயிற்சி என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உயிரறிந்தால் அறிவறியும் உண்மை தோன்றும், உலகமெல்லாம் உயிருக்குள் இருக்க காணும், உயிரறிந்த அறிவாலை உலகை நோக்க உயர்வு தாழ்விலா சமநிலை சித்திக்கும், உயிரறிய அறிவு நிலை மாயையாகும், ஒப்பற்ற உயிரறிய ஞானமாகும் என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல, அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார், அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று உணர்த்தி வைத்து அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர், அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர், பேரறிவு ஆழ்ந்து ஆனந்த கவியார்த்தால் ராமலிங்கர், அறிவில் அறிவாய் நிலைத்து அறம்பகுத்து வாழ்ந்து காட்டிய பெரியவர்களை நினைவில் கொள்வோம் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. தாயுமானவ சுவாமிகள் சொல்லுவாங்க, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறென்று அறியேன் பராபரமே என்று பாடியவர் தாயுமானவ சுவாமிகள். அவர் சொல்லுவார், அங்கங்கினாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அருளுடன் நிறைந்தது தன்னருள் வெளிக்குள்ளே அகிலாண்ட கொடியெல்லாம் தங்கும்படி கிச்சை வைத்து உயிருக்கு உயிராய் தலைத்தது மனவாக்கினில் தட்டாமல் நின்றதது என்று தாயுமானவர் சுவாமிகள் சொல்லுவாங்க. தாயுமானவர் சுவாமிகள் வாழ்ந்தபோது சைவ சித்தாந்திகள், வேதாந்திகள், சித்தர்கள், சித்த கணங்கள் என்று நான்கு பிரிவினராக ஒருவருக்கு ஒருவரிடையே வாதங்கள் செய்து கொண்டு வாழ்ந்த காலம் தாயுமானவர் சுவாமிகள் வாழ்ந்த காலம். சைவ சித்தாந்திகள் சிவம் மலர்ந்தது சக்தி, வேதாந்திகள் பிரம்மம் மலர்ந்தது ஈஸ்வர், சித்தர்கள் சுத்தவெளி, சித்த கணங்கள் அவர்களை அங்கங்கு நாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாய் அருளுடன் நிறைந்தது என்று சொல்லிய தாயுமானவ சுவாமிகளுக்கு ஆப்போசிட்டா ஒரு சித்தர் சொல்றார், நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்திய சுற்றுமந்து முணுமுணுக்கும் மந்திரங்கள் ஏதுடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி தத்துவம் கருச்சுவை அறியுமோ என்று ஒரு சித்தர் பாடுறார். தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்லும்போது, தவம் செய்வார் தம் கர்வம் செய்வார், மற்ற அருளால் அவம் செய்வார் ஆசையுள் பட்டு. வினை பயன் ஒரு தேகம் கொண்டிருக்கிறோம். நம்முடைய வினை பயனை நீக்கிக் கொள்வதற்கு தான் இந்த பிறப்பு கிடைத்திருக்கிறது. தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல உடல், உயிர், மனம், அறிவை இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாடும்போது நம் வினைப்பயனை நீக்கி நாம் அந்த இறைநிலையே அனைத்துமாக எல்லா உயிர்களாகவும் அறிவாகவும் இருக்கிறது என்ற அந்த பேருண்மையை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்றார். அதே போல திருமூல மகரிஷி சொல்றாங்க, தெய்வ அறிவே திருந்திய அறிவாம், உய்யும் நல்வழி உள்ளுணர் தவமே, செய்யும் வினைகளை சீர் செய்திட ஐயமில்லை அரும்பிறவி தொடர் என்று மகான் திருமூல மகரிஷி சொல்றாங்க. அவங்களும் தவம், மௌனம், தற்சோதனை பற்றி தான் சொல்றாங்க. ராமானுஜ சுவாமிகள் இளம் வயதுல வந்த மகான். அவர் இறை உணர்ந்து இந்த பிரபஞ்சம் முழுவதையும் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்று சுவாமி ராமலிங்க சுவாமிகள் அவங்க சொல்லுவாங்க. அவர் இன்று வரை உயிருணர்வோடு பசிப்பினி போக்கி வடலூர்ல அணையா அடுப்பு எரிந்து கொண்டிருக்கிறது. வள்ளலார் ஏண்டு வேதாத்திரி மகரிஷி ஸ்டார்ட் என்று சொல்லலாம். சுவாமி சொல்லுவாங்க, இறைவன் பிளஸ் ஆணவம் கண்மம் ஆகி மனிதனாக இந்த பூமியில பிறந்து வாழ்ந்து நாம் வினை பயனோடு நாம இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம மனிதன் மைனஸ் ஆணவம் கண்மம் மாயை இறைவனாக நாம் மாறி வாழும் காலத்திலேயே நாம் வாழ வேண்டும். அதற்காக தான் சுவாமிஜி நமக்கு எளிய முறையிலான இந்த தியான பயிற்சியையும் உயிர்நல பயிற்சியையும் உடற்பயிற்சியையும் அகத்தாய்வு என்ற தற்சோதனை பயிற்சியையும் இந்த 4 பயிற்சிகளை எளிய முறை பயிற்சிகளை சுவாமிஜி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நாம தவ வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளணும். புருவ மத்திய ஆக்னை, மூலாதாரமான சாந்தி, துரியம், அதே போல பேரியக்க மண்டலம், அது சுத்தவெளி. இந்த நிலைகள்ல நம்முடைய மன அலைச்சுழலை குறைத்து நாம் இறைநிலை இணைப்போடு இருந்து அந்த நிலையிலேயே நாம வாழக்கூடிய அந்த ஒரு நிலையில நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்க பதிவுகளையும் தேய்த்து அழித்து நாம அந்த இறையினுடைய சொரூபமாக, எல்லா சக்திகளின் கடலாக இருக்கக்கூடிய அந்த இறைநிலையின் சொரூபமாக நாம மாறி நின்று வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.